கடலூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசிய எழுச்சி உரையை தொலைக்காட்சியில் பார்த்த 11-ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவி நிதர்சனா தனது சேமிப்பிலிருந்து 1000 ரூபாயை மணி ஆர்டர் மூலம் மொழியை காக்கும் நமது முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு அனுப்பியுள்ளார். மத்திய அரசு தமிழ்நாடு கல்வித்துறைக்கு 2000 கோடி ரூபாய் வழங்காமல் காலதாமதம் செய்து வருகிறது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை சார்பில் கடலூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசு வழங்காமல் உள்ள கல்வி நிதி குறித்து பேசினார். அப்பொழுது தொலைக்காட்சி வாயிலாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சிவானந்தா சாலை பகுதியில் வசிக்கும் நெசவாளர் சரவணன் மகள் 11-ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவி நிதர்சனா பெற்றோர்கள் கொடுக்கும் பணத்தை சேமித்து வைத்திருந்தார். அதிலிருந்து 1000 ரூபாயை தமிழ்நாடு முதலமைச்சரின் மொழி காக்கும் நமது முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு அனுப்பியுள்ளார். இதனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் இதே போன்ற பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவியர் முதலமைச்சருக்கு அவர்களுடைய சேமிப்பு பணத்திலிருந்து அனுப்பி வைக்கின்றனர்.
தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சா. நிதர்ஷனா. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வசிக்கிறேன். நான் 11ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நீங்கள் கடலூரில் பேசியதை நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். நீங்கள் மத்திய அரசு 2000 கோடி ரூபாய் நமக்கு தரவில்லை என்று கூறினீர்கள். எனது அப்பா ஒரு நெசவு தொழிலாளி. அவர் எனது படிப்பு செலவிற்காக சேர்த்து வைத்த உண்டியல் பணத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றேன். நன்றி ஐயா.
மத்திய அரசு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் கொடுக்கிறோம் என கூறி பணத்தை அனுப்பி வருகின்றனர்.